ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொமினோஸ் ஸ்பெஷலாக சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா ஆஃபர் கிடைக்கும். பெசரட்டு தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டரை அழகு பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க, அதாவது ஐநூறு கிராம். இப்போ இதெல்லாம் ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் இருக்கட்டும். ஒரு அழகு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணலாம் ஊற வைக்கிற அளவுக்கு. சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறட்டும் நல்லா. நெக்ஸ்ட்டு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஊற வச்ச பச்சை பருப்பு அரிசி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும், ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் பெசரட்டு நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. பெசரட்டுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பெசரட்டு தோசை மாதிரி நிறைய இட்லி வெரைட்டிஸ் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மாவு நல்லா திக்காக இருக்குது. மாவு ரெடி ஆயாச்சு. தோசை சுடலாம். நல்லா முறிலாக வரும். இதே மாதிரி கீ கார தோசை கூட யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தோசை ரெடி ஆயாச்சு. திருப்பி போட்டுடலாம். ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.